Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டின்னர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக சும்மா உப்பு காரமாக அருமையான ஒரு தோசைங்க, நீர் தோசை இதாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். சாதாரணமாக எப்பவும் பண்ணுற நீர் தோசையில் வந்து காரமெல்லாம் சேர்த்துருக்க மாட்டோம். இதில் வந்து காரமெல்லாம் சேர்த்து கொஞ்சம் ஸ்பைஸியாக பண்ண போகிறோம். சூப்பரான இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆளுங்கிறத தட்டி விடுங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க இந்த கார நீர் தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி சேர்த்துட்டு இது கூடவே 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட சின்ன இஞ்சி துண்டு 2 கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே அரை கப் அளவு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட 1 டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு முதல்ல தண்ணி எதுவும் சேர்த்தாமல் பாருங்கள் இந்த மாதிரி கொர கொரப்பாக ஒரு தடவை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட 1 கப் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். 1 கப் அளவு அரிசி மாவுக்கு 1 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். 1 கப் அரிசி மாவு 1 கப் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக பாருங்கள் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நினச்ச மயத்தில் இந்த தோசை பண்ணிடலாம். பாருங்கள் மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ 1 கப்பு தண்ணி முதல்ல சேர்த்தினுமா. இப்போ இது கூடவே இன்னொரு கப்பு தண்ணியை மிக்சி ஜார்லேயே அலசி சேர்த்துக்கலாம். 1 கப் அரிசி மாவுக்கு மொத்தமாக 2 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கோம். பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக இருக்கணும். இஞ்சி சீரகம் பெருங்காயமெல்லாம் போட்டு அரைச்சி அப்படி மணக்க மணக்க இந்த தோசை செம்ம சூப்பராக இருக்குங்க. இது மேலே அப்படி பொடி பொடியாக கட் பண்ண கருவேப்பிலையை தூவிக்கலாம். கருவேப்பிலை வாசனையோடு அருமையாக இருக்கும் தோசை. இப்போ இது எல்லாத்தையும் அப்படியே கலந்து விட்டுட்டா மாவு ரெடி. பாருங்கள் 10 நிமிஷத்தில் மாவு ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த பக்கம் தோசைக்கல் போட்டிருக்கேன். கல் நல்லா காயணும். நல்லா காஞ்சதுக்கப்புறமா பாருங்கள் எடுத்து அப்படியே ஊற்றலாம். ரவா தோசை ஊற்றுற மாதிரி அப்படியே ஊற்றணும். ஓட்ட ஓட்டையாக வரும் அப்படியே. தோசை மாவு இல்லாத சமயத்தில் டின்னருக்கு அரிசி மாவு இருந்ததுன்னா போதும், டக்குன்னு 10 நிமிஷத்தில் இந்த தோசையை ரெடி பண்ணிடலாம். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக ரெடி பண்ணிடலாம். இப்போ சுற்றி எண்ணெய் விட்டுக்கலாம். தோசை இப்போ நல்லா காயட்டும். இந்த தோசையை வந்து நம்ம திருப்பி போட மாட்டோம், ஒரு சைடு மட்டும்தான் காயும். அதனால நல்லா மொறுமொறுன்னு வர வரைக்கும் காய விட்டுக்கலாம். பாருங்கள் அப்படியே லைட்டாக கலர் மாறிட்டு வருது தெரியுதா? இந்த மாதிரி லைட்டாக அப்படியே ப்ரௌன் கலரில் வந்தவுடனே அப்படியே எடுத்துடலாம்.
நல்லா சூப்பராக வருது பாருங்கள். அவ்வளோதான், ஒரு சைடு மட்டும்தான் இந்த தோசையை காய விடுறோம். எவ்வளோ சுலபமாக மாவு ரெடி பண்ணி தோசையும் ரெடி பண்ணியாச்சு பாருங்கள் 10 நிமிஷத்தில். அப்படியே சும்மா பட்டு பட்டாக வருங்க. அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும் தோசை. அடை தோசை மாதிரியே டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். இதுக்கு தேங்காய் சட்னி இல்லை தக்காளி சட்னி எது வேணால் தொட்டு சாப்பிட்லாம். அவ்வளோதாங்க, 10 நிமிஷத்தில் தோசை ரெடி பண்ணியாச்சு. மாவு இல்லாத சமயத்தில் இதை விட சுலபமாக ஒரு டின்னர் ரெசிபி ரெடி பண்ணவே முடியாதுங்க. சூப்பரான இந்த ஸ்பைசி நீர் தோசை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.